உலகமே உன் வசம், வாழ்வதே ஒரு முறை, வாழ்த்த வேண்டும் தலைமுறை.
நிலை பெற்றிருந்தன. அதனால் அவர்களுடைய வாழ்வியல் வாழ்க்கை தரம் மிக மிக உயர்ந்திருந்தது. அந்த வாழ்க்கையை படம் பிடித்து காட்டிய, காட்சிப்படுத்திய, செய்யுள்களாக்கிய புலவர்கள் அந்த விழுமியங்களை பதிவு செய்து தந்தவைதான் நமக்கு அந்த இலக்கியங்கள். நம்முடைய தமிழில் நமக்கு இப்போது கிடைத்துள்ள அந்த எட்டு தொகை பத்து பாட்டும் இனக்குழு சமூகமும் அரசுடைமை சொத்துடைமை சமூகமும் சமகாலத்தில் நிலவிய அந்த காலகட்டத்தில் தோன்றியவை என்பார் அறிஞர் வானமாமலை ஐயா அவர்கள். உண்மைதான், தொகுக்கப்பட்டவை. அவற்றுள் பல பாடல்கள் தொன்மையான பாடல்களும் உண்டு. அரசுடைமை சமூகம் தோற்றம் பெற்ற பின் இனக்குழு சமூகமும் வாழ்ந்த காலத்தில் உருவாக்கப்பெற்ற இலக்கியங்களும் செய்யுள்களும் உண்டு. இதை எப்படி நம்ம பிரித்தறிய முடியும் அப்படின்னா, முழுமையா நம்ம எட்டு தொகை பத்து பாட்டை வாசிக்கும் போதே நம்மளால உணர முடியும். எளிமையா சொல்லணும் அப்படின்னா சீரோர் மறவர் பாக்கள். புறநானூறு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சீரோர் மறவர் பாக்கள். புறநானூறு முன்னூற்றி முப்பத்தி அஞ்சு மாங்குடி கிழார் பாடல் நம்ம எல்லாருக்கும் தெரியும். பாணன் பறையன் கடம்பன் துடியன் இந்நான்கல்லது குடியும் இல்லைன்னு சொல்ல வேண்டிய ஒரு காலச்சூழல், ஒரு கட்டாயம் மாங்குடி கிழாருக்கு இருந்தது. இப்படிப்பட்ட பொது உடைமை இயல்புகள் இயல்பாகவே கொண்டிருந்த நம் தமிழ் இன சமூகத்தில் உலகெங்கிலும் தோன்றிய அந்த அரசு நிறுவனம் இங்கும் தோற்றம் பெற்ற பின் தமிழ் சமூகத்தில் நிலவிய அரசு நிறுவனங்களால் ஏற்பட்ட மாற்றங்கள், அரசியல் போர்கள், பண்பாட்டு படையெடுப்புகள் என தமிழ் சமூகத்தை, தமிழ் சமூக விழுமியங்களை மாற்றத் தொடங்கிய போது, குறைக்கத் தொடங்கிய போது தமிழ் சமூகத்தில் மட்டுமின்றி உலகெங்கிலும் அறிஞர்கள் தோன்றி தம் சமூகத்தை நெறிப்படுத்த விழைந்தனர். நம்முடைய எட்டு தொகை பத்து பாட்டிலையும் நம்ம பார்த்தோம்னா தெரியும், செவி அறி உருவு அப்படின்னு ஒரு துறையில பாடல்கள் இருக்கும். அப்படி அங்கொன்றும் இங்கொன்றுமாக கிடந்த அற விழுமியங்களை எல்லாம் சேர்த்து தனி ஒரு நூலாக மறையாக தொகுத்து வெற்றி பெற்றார் வள்ளுவர். உலக பொதுமறை என்ற அந்த பெயருக்கு வள்ளுவர் மறை என்ற இந்த பெயரும் கவித்துவமாக மிக நன்றாக உள்ளது. அது என்ன மறை? நிறைமொழி மாந்தர் பெருமை உலகத்து மறைமொழி காட்டிவிடும் என்பார் வள்ளுவர். ஆமாம், நிறைமொழி மாந்தரான வள்ளுவரின் பெருமையை இன்றும் என்றும் பறைசாற்றுவதாகத்தான் உள்ளது thirukural என்னும் இந்த மறைமொழி. இதே சீரளவில் மிக அருமையாக கூறுவார் தொல்காப்பியர். நிறைமொழி மாந்தர் ஆணையிற் கிளந்த, நிறைமொழி மாந்தர் ஆணையிற் கிளந்த மறைமொழிதானே மந்திரம் என்ப.
ஆணை, இந்த இடம் கவனிக்கணும். வள்ளுவர் இந்த மறையை இங்கு தோற்றுவிக்கும் சமகாலத்தில் சீனத்தில் கன்ஃபூசியஸ், கிரேக்கத்தில் பிளேட்டோ, இஸ்ரேலில் மோசஸ் என அறிஞர்கள் தோன்றி இந்த மறை போன்ற அருமையான தத்துவ நூல்களை எழுதினர். அவை அங்கு ஆணைகளாக கொள்ளப்பட்டன. நிறைமொழி மாந்தர் ஆணை, நிறைமொழி மாந்தர் ஆணை அங்கு ஆணைகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்டன. ஆனால் இங்கு அதே மாதிரி அந்த மந்திரம் அப்படின்னா அது என்னவோ நம்ம இப்பவும் கோயில்கள்ல கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல, பொருளே புரியாம ஸ்லோகன் எல்லாம், அந்த மந்திரம் அல்ல. மந்திரம் என்பது மறைமொழி. மறைமொழிதானே மந்திரம் என்ப. மறைமொழின்னா என்ன? வேதங்கள்ல மறைக்கப்பட்ட இல்ல, நம்ம வள்ளுவம் கூறும் மறைமொழி பொருட்செறி உடையது. பல ஆழமான பொருண்மைகளை, செறிவான பொருண்மைகளை தன்னகத்தே மறைத்துக் கொண்டுள்ள மறைமொழி. அந்த மந்திரத்தை கூறுபவர்கள் தான் மந்திரிகள். மந்திர ஆலோசனை. மந்திரம் என்பது அர்ச்சகர் கூறுவதல்ல, மந்திரிகள் அரசனுக்கு கூறுவது. ஆக இப்படிப்பட்ட மந்திரங்கள் அடங்கிய மறைமொழியை தந்தவர் நிறைமொழி மாந்தர் வள்ளுவர். அதனால் வள்ளுவர் மறை என கவிப்பேரரசு கூறியிருப்பது மிகவும் பொருத்தம். இந்த வள்ளுவர் மறையில் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு நம்ம சொல்ல முடியும். மறைமொழி அப்படிங்கிறதுக்கு என்ன மறைமொழி? அப்படி என்ன? நம்ம ஊழ் அப்படிங்கிறத, ஊழ்ங்கிறது என்ன? விதின்னு நம்ம சொல்ற ஏதோ பிரம்மா உட்கார்ந்து நேரம் போகாம எல்லாருக்கும் உட்கார்ந்து யாரும் எழுதிக்கிட்டு இருக்கிறது இல்ல. முழுக்க முழுக்க அறிவியல் அது, தத்துவம் அது. வள்ளுவர் சொல்லக்கூடிய அந்த சொல்லாட்சி ஊழ்ங்கிறது நிகண்டு, திவாகர நிகண்டு எடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா சொல்லுவாரு. அதிகாரம், மாலை, வெற்றி, இப்படி ஒரு இருபது பொருண்மைகளை சொல்லி, அதிகாரம்னு சொன்னாலே நமக்கு குறள் தான் ஞாபகத்துக்கு வரும். அதிகாரம்னா என்ன? அதிகாரத்துக்கு ஆங்கிலத்துல சொல்லு என்ன? ஆர்டர். நமக்கு எப்பவுமே ஆங்கிலத்துல சொன்னா கொஞ்சம் எளிதா புரியும். அதிகாரம்னா ஆர்டர். ஆர்டர்னா ரெண்டு பொருள் உண்டு. ஆர்டர் ஆணை, ஆமா ஆணைதான். இன்னொன்னு வரிசை முறை. ஆஹ் இந்த இடத்துலதான் வள்ளுவர் ஜெயிக்கிறார். உலகெங்கிலும் நான் இப்போ ஏற்கனவே சொன்ன தத்துவ ஞானிகள் எவ்வளவு ஹெரடோட்டஸ் ஆகட்டும், துசிடியஸ் ஆகட்டும், ஹேகல் ஆகட்டும், சாக்ரடீஸ், பிளேட்டோ, அரிஸ்டாட்டில் எல்லாரும் சொல்லாத தத்துவங்கள் இல்ல. அந்த தத்துவ மொழிகளை எல்லாம் விஞ்சி அந்த மொழி அறிஞர்களாலும் உலக அறிஞர்கள் அனைவராலும் thirukural போற்றி கொண்டப்பட்டதன் பட்டுக்கொண்டிருப்பதன் காரணம் இந்த அதிகாரம். அதாவது அந்த ஆணைகளை, அந்த விதிகளை அவர் கூறிய அந்த தொடர்ச்சி முறை, வரிசை முறை, அதில் வெற்றி பெறுகிறார் வள்ளுவர். ஆக இப்படிப்பட்ட மறை மொழிகளை கொண்ட வள்ளுவத்தை நாம் எளிய மக்கள் புரிந்து கொள்வதற்கு பத்து உரை போதுமா? தருமரு மணக்குடவரும் பரிமேலழகரும் போதுமா? காலந்தோறும் வேண்டும்.
ஒவ்வொரு உரையிலும் பல வெளிச்சங்கள், சில சிக்கல்கள். அந்த சிக்கல்களை அடுத்த உரை நமக்கு தெளிவு தருது. இன்னைக்கு வரைக்கும் நமக்கு வைரமுத்து உரையில பல புதிய வெளிச்சங்களை நம்ம பார்க்க முடியுது. அப்போ காலந்தோறும் உரைகள் வர வேண்டும். செவ்வியல் இலக்கியங்களை வாசிக்கணும், செவ்வியல் இலக்கியங்களை பேசணும்னு சொல்றதுக்கு காரணம், செவ்விலக்கியங்கள் பொது உடைமை சமூகத்தில், ஆதிகால பொது உடைமை சமூகத்தில் உயர்ந்த வாழ்க்கை தரத்தில் வாழ்ந்த மக்களின் விழுமியங்களை பேசுவது. மறுபடியும் நம்ம தமிழ் சமூகத்துல அந்த விழுமியங்கள் உண்மையிலேயே மக்களின் மனங்களில் வர வேண்டும் என்றால் காரல் மார்க்ஸ் சொல்ற மாதிரி கொம்யூன் வர வேண்டும் இல்லையா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அப்போ அரசு அமைப்புகள் இருக்கும் போது அரசு அமைப்புகள் எப்படி செயல்பட வேண்டும், ஒரு இல்லறத்தான் எப்படி செயல்பட வேண்டும் என்பதையெல்லாம் மிக அருமையாக மறைநூலாக நமக்கு தந்திருக்கிறார். திருக்குறளை வாசிக்க வேண்டும், திருக்குறளை போற்ற வேண்டும். வள்ளலார் எப்பேற்பட்ட ஞானி. இப்போ நமக்கு இவரு ஐயா வந்து வள்ளுவர் மறை வைரமுத்து உரையில முன்னுரையில சொல்லியிருக்கிறாரு, திருக்குறள் ஒரு கலக குறள் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆனா உரையே ஒரு கலக உரையா தான் இருக்கு. கடவுள் வாழ்த்தே அறிவு வணக்கமா தான் தொடங்குது. ஆமா, அதை ஏற்றுக்கொள்பவர்களும் உண்டு, புரிந்து கொள்பவர்களும் உண்டு, ஏற்றுக்கொள்ளாதவர்களும் உண்டு. அது அவரவர் கருத்து. திருவள்ளுவரை போற்றிய, திருக்குறளை போற்றிய வள்ளலார் ஜோதியை கடவுளாக வழிபட்டவர் என்பதை நாம் அறிவுதான் சோதி, சோதிதான் அறிவு, சோதி வடிவில் கடவுளை வழிபட்டவர் வள்ளலார் என்ற கருத்தோடு இங்கு நான் நிறுத்திக் கொள்கிறேன். ஆக ஒவ்வொரு சீரையும் ஒவ்வொரு சீரையும் ஆய்வு நோக்கில் ஆய்ந்துள்ளார். ஒரு ஆ பயன் குன்றும், ஏன் ஆ பயன் தானே வரணும், ஏன் ஆ பயன்னு வருது, அந்த சீரை அழகா சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி கவரிமா அப்படிங்கிறத ஒரு உயிரியல் அடிப்படையில ஆராய்ந்து உரை எழுதியிருக்கிறாரு. அது மாதிரி அவி சொரிந்த ஆயிரம் வேட்டலின், அத அருமையா அந்த ஆரியம் திராவிடம் குறித்த அந்த ஒரு பகுத்தறிவு சிந்தனையோடு உரை எழுதியுள்ளார். கல்வி தொடர்பான எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு, அந்த காலத்துல இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே உயிர்க்குன்னு தான் சொல்றாரு, ஆணுக்கு பெண்ணுக்குன்னு சொல்லாத அந்த உயிர்க்குன்னு சொன்ன அந்த சொல்லாட்சியை வியந்து போற்றுகிறார். இப்படி ஒவ்வொரு சீரையும் நூல் முழுவதும், நான் இப்ப சொன்னேன் இல்லையா, ஆணை இன்னும் நீதி இன்னும், அத வள்ளுவர் உள்ளிட்ட பழந்தமிழ் புலவர்கள் அதற்கு சொல்லக்கூடிய சொல்லாட்சி முறை, நீதிங்கிறதுக்கு சொல்றது முறை. இதை திவாகரன் சொல்லுது, ஊழ் என் கிளவி இவை முழுதும் ஆகும் அப்படிங்கிறது. நம்ம ஊழ்னா விதி நினைச்சிட்டோம், இல்ல. எப்படி ஒரு இல்வாழ்வான் அவனுடைய இல்லறம் எப்படி இருக்கணும், அன்புடைமை, விருந்தோம்பல், அது தொடங்கி அறத்துப்பால்ல உள்ள முப்பத்தெட்டு அதிகாரங்கள்ல அந்த முப்பத்தெட்டாவது தான் ஊழ். அந்த முப்பத்தேழும் இருந்தா நன்று. அதுக்கும் மேல நம்மளால கற்பனைக்கு எட்ட முடியாத கணக்கு இருக்கு. உன் தாத்தா செஞ்ச நல்வினை இல்லையா, முன்னோர்கள் செஞ்ச நல்வினை தீவினை இருக்கு, ஜீன் இருக்கு, ஏகப்பட்ட அறிவியல் காரணங்கள் இருக்கு, எவ்வளவோ கூறுகள் இருக்கு. எல்லாம் சேர்ந்து ஒண்ணு வெறும் ஒரு அருமையா ஒரு ரெண்டு எழுத்துல ஒரு பெரிய அறிவியல் உண்மையா சொல்றாரு. ஆக இப்படிப்பட்ட மறைமொழிதான் thirukural. அப்படிப்பட்ட மறைமொழிக்கு உரைகள் காலந்தோறும் வர வேண்டும். அந்த வகையில நம்ம வைரமுத்து ஐயாவுடைய கவி பேரரசு அவர்களுடைய உரை ரொம்ப நல்லா இருக்கு. உன்னை ஒண்ணு இதோட முடிச்சுக்கிறேன். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். இதுல இந்த குறளை வியந்து போற்றி வள்ளுவர் மனித நாகரிகத்தை மேம்படுத்திய அறிஞர் அப்படிங்கிறாரு. இந்த ஒரு குறள் வந்து மிக மிக ஆஹ் போற்றுதற்குரியது. காந்தியடிகள் தமிழை படிக்கணும்னு சொன்னதுக்கு காரணம், தமிழ் மொழியை தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் கொண்டதற்கு காரணம் thirukural. அந்த ஆர்வத்தை அவருக்கு தூண்டியவர் யாருன்னா டால்ஸ்டாய். டால்ஸ்டாய்ட்ட காந்தியடிகள் கடிதம் எழுதி கேட்கிறாரு, இன்னா செய்யாமை குறித்து கேட்கிறாரு. நமக்கு தீய நமக்கு தீமை செஞ்சவனுக்கும் அவன் நாணும்படி நன்மை செய்யணுங்கிற அந்த கருத்து எப்படி உங்க உள்ளத்துல வந்ததுன்னு கேட்டு கடிதம் எழுதுறாரு. அது உங்க இந்திய நாட்டுலதான் திருவள்ளுவர்ங்கிறவர் எழுதியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்துவுக்கு ஒரு கடிதம் இணையத்துல நீங்க பார்க்கலாம். காந்தியடிகளுக்கு எழுதுறாரு டால்ஸ்டாய். இன்னா செய்யாமை குறித்த ஆறு குறள்களை, முதல் ஆறு குறள்களை அழகாக எடுத்துக்காட்டி அவர் இந்துவுக்கு கடிதம்னு காந்தியடிகளுக்கு எழுதுறாரு. இன்னா செய்யாமைங்கிற அந்த குறள்ல உள்ள அந்த மறைமொழி டால்ஸ்டாயை அவ்வளவு ஈர்த்திருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட நல்ல மறைமொழிகளை கொண்ட வள்ளுவர் மறையை வைரமுத்து ஐயா அவர்களின் உரையால் தெளிவோம், பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கொஞ்சம் அழுத்திடுங்க.